Hello மக்களே, மழைக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் அதையவே குழம்பா எப்படி மாற்றலான்றதை பார்க்கலாமா? கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். கோலா உருண்டையை ஈவினிங் ஸ்நாக்காக கூட உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் பேக் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறத நீங்கள் வந்து காலிஃப்ளவரில் கூட ட்ரை பண்ணலாம். காலிஃப்ளவரை வேக வச்சுட்டு இதே ப்ரொசீஜரில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் ஒரு வாழைக்காயை வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா 10 நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சா போதும். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறீங்கன்னா ஒரே ஒரு விசில் போதும், ரொம்ப ஜாஸ்தியாக வேக வைக்காதீங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு வாணலில் வெங்காயம் வதக்கிக்க போகிறோம். நான் ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக எண்ணெய் சேர்க்க தேவையில்ல, ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி ரொம்ப கம்மியான அளவு. நம்ம எடுத்திருக்க வெங்காயத்துக்கு தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதாவது ஒரு 5 கருவேப்பிலை, ஒரு 4-5 கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம செய்கிற மாதிரியே நீங்கள் மட்டன்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வதக்கி அரைச்சி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா உங்களுக்கு ஒத்துக்காதுன்னா நீங்கள் பச்சை மிளகா வந்து சேர்க்க தேவையில்ல. 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி இதை எடுத்து ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கணும் இல்லை, கொஞ்சம் சக்கையாக இருந்தால் கூட ஓகே தான். இப்போ நம்மளுடைய வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. தோல் எல்லாமே எடுத்துக்கோங்க. தோலோடு நீங்கள் வந்து வாழைக்காய் இல்லைன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வாயு பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி தோலோடு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு தோலை எடுத்துடலாம். தோலை எடுத்துகிட்டு உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கிறப்ப நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. நான் வந்து மேஷர் வச்சுருக்கேன், அதை வச்சு நல்லா நசுக்கிக்கிறேன். உங்களால் எவ்வளோ மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட கெட்டி இல்லாமல் நல்லா மசிச்சுக்கலாம். மசிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் மிக்சரையும் வந்து சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி மட்டன்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டனை வேக வச்சுட்டு மிக்சர் ஜாரில் பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச விழுது எல்லாமே சேர்த்துக்கோங்க. வெங்காயத்து கூடவே சேர்த்து மட்டனாக இருந்தால் நீங்கள் வந்து அரைக்கக்கூடாது. இப்போ நல்லா வந்து நம்மளுடைய வாழைக்காயை மசிச்சாச்சு. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் தான் சேர்க்கணும், குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே தனியாத்தூள் நான் அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நிறையா இப்போ வந்து தனியாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக மஞ்சள் தூள் சேர்க்க தேவையில்ல. தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த கோலா உருண்டையோட ஃப்ளேவர் வராதுன்றதுனால நான் இன்றைக்கி பெருங்காயத்தூள் சேர்க்கலை. ஆனால் நீங்கள் பெருங்காயத்தூள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்க தேவையில்ல. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இதில் வந்து பொட்டுக்கடலை மாவு ஒரு 1.5 ஸ்பூன் வரைக்கும் பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா நம்ம வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே நீங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய கோலா உருண்டை வந்து ரொம்பவே இறுக்கமாயிடும். இப்போ நம்ம வதக்கி அரைச்ச வெங்காயத்தையும் வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு ஒரு வேளை இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பொடியாக நறுக்கணும், நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கக்கூடாது.
இது கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுமே வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாமே சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி கண்டிப்பாக வந்து சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. தேவைப்பட்டால், தேவைப்படாது, தேவைப்பட்டால் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இப்போ நம்ம வீடியோவில் காட்டின அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சதுக்கப்புறம் இல்லை, ரொம்பவே வந்து தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பொட்டுக்கடலை மாவு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணதுக்கப்புறமா நம்ம உருண்டைகள் வந்து உருட்டிக்க போகிறோம். கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா உருண்டைகள் வந்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக உருண்டைகள் வந்து வந்துடும். கையிலுமே வந்து ஒட்டாது. ரொம்ப அழுத்தியெல்லாம் பிசையக்கூடாதுங்க. இப்போ நம்ம வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ரொம்ப ரொம்ப ஜென்டிலாக உருண்டைகள் வந்து உருட்டினா போதும். ரொம்ப அழுத்தி வந்து நீங்கள் வந்து உருண்டைகள் உருட்டினீங்கன்னா உள்ளே வந்து ஹார்ட் ஆகிடும். அதனால் நல்லா ஜென்டிலாக வந்து உருண்டைகள் உருட்டி வச்சுக்கோங்க. வீடியோவில் காட்டின சைஸ் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே ஈஸியாக இருக்கும். நம்ம கிரேவி பண்ண போகிறதுனால மசாலாவுமே நல்லா வந்து ஊறும். ரொம்ப ஜாஸ்தியான அளவு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்க தேவையில்ல. நான் இப்போ காட்டியிருக்க அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துட்டு இதை நம்ம பொரிச்சிக்க போகிறோம். போட்ட உடனேவே திருப்பி போடக்கூடாதுங்க. எந்த பொருளை நீங்கள் வந்து பொரிக்கிறீங்கனாலும் போட்ட உடனே நீங்கள் வந்து திருப்பி போடாதீங்க. ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் திருப்பி போடுங்க. நம்ம ஏற்கனவே வாழைக்காய் வேக வச்சுருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் வேகிறதுக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப நேரம் வந்து ஆகாது. பாருங்கள், கலருமே மாறிடுச்சு. உடையாமல் நமக்கு வந்து நம்மளோட கோலா உருண்டை இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா முதல் உருண்டையை வந்து போட்டு பாருங்கள். உடையாமல் இருக்குன்னா அடுத்தடுத்த உருண்டைகளை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப ஜாஸ்தி சேர்க்காம பொட்டுக்கடலை மாவு, இப்போ நம்ம ஒரு கப் வந்து வாழைக்காய் வந்து எடுத்துருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பிசைஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு 1.5 ஸ்பூன் வந்து கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்து நீங்கள் வந்து பிசைஞ்சிட்டிங்கன்னா ஒன்று கல் மாதிரி ஆகிடும், இல்லைன்னா வந்து உதிரி உதிரியாக வந்து போயிடும் தண்ணி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா. இதை மட்டும் கவனத்தில் வச்சுட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட கோலா உருண்டை நல்லா பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த கோலா உருண்டையை நீங்கள் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்கள் மட்டனில் கூட செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நம்ம ஒரு கிரேவி வந்து செஞ்சுக்க போகிறோம். 2 in 1 ரெசிபியாக பார்த்துடலாம். இதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணிக்கோங்க. வாணல் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். கோலா உருண்டையும் எண்ணெயில் பொரிச்சிருக்கிறதுனால இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துருக்கேன். அதாவது நம்மளோட கிரேவிக்கான எண்ணெய் மட்டும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக ஸ்பைசஸ் வந்து சேர்க்க தேவையில்ல. ஒரு ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாமே பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் வந்து சேர்க்க போகிறோம். நல்லா பொடியாக நறுக்குன மீடியம் சைஸில் இருக்க 2 வெங்காயம் நான் வந்து எடுத்திருக்கேன். வெங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி அதை வந்து சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நீங்கள் இதை வந்து வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் வந்து உப்புமே வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம 2 வெங்காயம் எடுத்தோமா, 2 தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். தக்காளியுமே நல்லா பொடியாக நறுக்கி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம் தக்காளி இது ரெண்டுத்துமே வந்து சாப்பரில் தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் சாப்பரில் கட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சாப்பர் இல்லைன்னா மிக்சர் ஜாரில் பல்ஸ் மோடில் ஒரு 2 தடவை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக இருக்கப்போ தான் உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையுமே வந்து வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா இதில் தக்காளியுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை இந்த மாதிரி பொடியாக நறுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அரைச்சி சேர்த்தாலுமே உங்களுக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு அதையுமே வதக்கிக்கோங்க. ஒரு 5-6 கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் பொடியாக நறுக்கியுமே வந்து சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்றதுனால நான் அப்படியே முழுசாக வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லாவே வந்து வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா தான் இதில் நம்ம வந்து மசாலா எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப ஜாஸ்தியான மசாலா நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா வந்து ஏற்கனவே கோலா உருண்டையில் எல்லா மசாலாவுமே சேர்த்துருக்கிறதுனால இதில் ரொம்பவே கம்மியான மசாலா தான் வந்து சேர்க்க போகிறோம். இந்த கிரேவிக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கோலா உருண்டையில் ஏற்கனவே நம்ம வந்து உப்பு சேர்த்தாச்சு. குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும், தனி மிளகாய்த்தூள் சேர்க்காதீங்க. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா தூள் இதுலேயும் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கிரேவிக்கு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். வேண்டான்னா நீங்கள் கரம் மசாலா தூள் வந்து சேர்க்க தேவையில்லை. இதையுமே சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே தண்ணி வந்து சேர்க்க தேவையில்லை. ஏன்னா கிரேவி வந்து கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணி வந்து சேர்த்துடாதீங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது வந்து கொதிக்கணும். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா இந்த கோலா உருண்டைக்கு இன்னுமே ஃப்ளேவர் சேர்க்கறதுக்காக நான் வந்து தேங்காய் கூடவே வந்து ஒரு 4 பல் முந்திரி வந்து சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். தேங்காய் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக எடுக்கல, ஒரு 1/4 மூடி வரைக்கும் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் ஆப்ஷனல் தான். தேங்காய் பால் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பாலை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துருங்க. அதாவது இறக்க போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தேங்காய் பால் சேர்த்தா போதும். தேங்காய் பால் சேர்த்துட்டு உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கம்மியாயிடும்ன்றதுனால. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்மளோட கோலா உருண்டையை வந்து சேர்த்துக்கோங்க. கோலா உருண்டையை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது வந்து கொதிச்சாலே போதும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லியை தூவி இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான கோலா உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் வந்து மட்டன், சிக்கன் எல்லாத்துலேயுமே வந்து ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா தலை தலை தலைன்னு கொதி வந்ததுக்கப்புறமா கோலா உருண்டையை வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி சேர்க்காதீங்க.
சேர்த்ததுக்கப்புறமா நல்லா தலை தலை தலைன்னு ஒரு கொதி, 2 நிமிஷத்துக்கு கொதி விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி இலையை வந்து தூவிட்டு செம சூப்பரான வெஜிடேரியன்ஸ் கோலா உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கோலா உருண்டை குழம்பு சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்து கூட எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி வந்து சேர்க்காதீங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நம்மளுடைய கோலா உருண்டை குழம்பு பர்ஃபெக்டாக வரும். உருண்டைகள் எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய உருண்டையிலையுமே நல்லா வந்து அந்த மசாலா இறங்கியிருக்கும். தேங்காய் பாலை கடைசி ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி சேருங்க. ரொம்ப நேரம் நீங்கள் வந்து தேங்காய் பாலை கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பாலில் ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்மளுடைய கோலா உருண்டையில் சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி தான், 2 நிமிஷத்துக்கு அது கொதிச்சா போதும். அந்த மசாலா எல்லாமே நல்லா இறங்கியிருக்கும். இந்த மாதிரி கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்குனீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான கோலா உருண்டை குழம்பு ரெடி. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.